மனுஷனுக்கு விரோதமாக மனுஷன் பாவம் செய்தால் நியாயாதிபதி அதை தீர்ப்பார்கள். ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்வனால் அவனுக்காக விண்ணப்பம் செய்யத்தக்கவன் யார்? கடவுளுடைய ஆலயத்துல துணிகரமா நிக்கிறியப்பா, துணிந்து கடவுளுடைய சமூகமா நிற்கிறியே, நீ மனுஷனுக்கு விரோதமாக துணிந்து நின்றால் ஒரு நியாயாதிபதி, ஒரு ஜட்ஜ் உனக்கு நியாயம் செய்யலாம். ஆனால் கடவுளுடைய சமூகத்திலே கடவுளுக்கு முன்பாக கடவுளுக்கு விரோதமாக நீ கலகம் பண்ணுகிறாயே, மக்கள் வெறுக்கும் அளவுக்கு உன்னுடைய செயல்பாடுகள் இருக்கிறதே, உன்னை யார் மன்னிக்க முடியும்? உனக்கு யார் நியாயம் செய்ய முடியும்? உனக்கு யார் நீதி செய்ய முடியும் என்று கடவுள் கேட்கிறார். ஏலி சொல்வதில்லை, நம்மை பார்த்தும் கடவுள் சொல்றார். கடவுளுடைய சமூகத்தின்பாக துணிகரமான இந்த பிள்ளைகளை குறித்து வேதம் சொல்கிறது, அவர்களை சங்கரிக்க கர்த்தர் சித்தமானார். பலவான்களை சங்கரிப்பதற்கு உலகத்திலே மனிதர்களால் முடியாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பார்த்து கொண்டு அதற்கு முடிவு கட்ட விரும்புகிறார். ஏன் தெரியுமா? பல வேளைகளிலே நாம நினைப்போம், மனுஷனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்யறேனா, கடவுளுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறேன் என்பதை மறந்து போய் நாம் செய்கிறோம். ஆனால் வலியாரை என்ன செய்யலாம்? வலியவர்களிருந்து எளியவர்களை இடித்து விடலாம். ஆனால் எளியவர்களை கடவுள் என்ன செய்வார்? பார்த்து கொண்டு எளியவர்களை அவர்களுக்காக போராடுவதற்கு கர்த்தர் சித்தமாக இறங்கி வருகிறார். அதைத்தான் மரியாள் சொல்லுகிறாள். மரியாளுடைய பாடல் அதான் சொல்லு, பலவான்களை ஆசனங்களுக்கு தள்ளுகிறார், தாழ்மை உள்ளவர்களை உயர்த்துகிறார்.